ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalamத்தின் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மகர லக்னத்திற்காக இந்த பதிவு செப்டம்பர் இருபத்தி ஒன்று முதல் செப்டம்பர் முப்பது வரை உள்ள பத்து நாட்களுக்கான பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை பரணி நட்சத்திரம். நம்ம லக்னத்துக்கு நாலாம் இடமான மேஷராசியில் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். நம்ம லக்னத்திற்கு நாலாம் இடம் என்பதும் எட்டாம் இடமான சிம்மராசியும் பன்னெண்டாம் இடமான தனுசு ராசியும் நமக்கு கெட்ட பாவங்கள், ஆகாத ஸ்தானங்கள், சம்ஹார ஸ்தானங்கள். எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் என்பது நஷ்ட விரயங்களை காட்டுறது. நாலாம் இடத்துல என்ன ஒரு ப்ளஸ் அட்வான்டேஜ் அப்படின்னா, ஒரு வீடு நிலம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி வாங்குறது, தாயார் சம்மந்தப்பட்டது, உறவினர்கள் சம்மந்தப்பட்டதெல்லாம் இருக்குது. உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் எட்டு பன்னெண்டு உறவுகளுக்கும் சாதகமாக இருக்காது, பொருளாதாரத்துக்கு சாதகமாக இருக்காது. அதனால் இந்த எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நாலாம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் நட்சத்திரத்தில் போகிற அதே நேரத்தில் பரணி என்ற நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், எட்டாம் வீட்டில் பூரம்ன்ற நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், பன்னெண்டாம் வீட்டில் தனுசுங்கிற நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், இந்த மூணும் இணைந்து தான் அன்னைக்கு செயல்படும். அப்போ இதனால் என்ன அப்படின்னா, நம்ம அந்த கொடுப்பனையில் வந்து நமக்கு பிரச்சனைகள், வழக்குகள், விரயங்கள் அப்படிங்கிறத இதை வச்சிட்ருக்கு. அப்போ அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு நமக்கு கவனமாக இருக்கணுங்கிறத சொல்லுது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை நட்சத்திரம். அஞ்சாம் வீட்டில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் சந்திரன் போகிறார். சூரியன் எங்கே இருக்காரு? ஒன்பதாம் வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் தெய்வ வழிபாடுகள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. பூர்வீக சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசியலில் இருக்கவங்களுக்கு ஒரு புதிய உத்வேகம், பதவிகள் கிடைக்கிறது, பாராட்டுகள் கிடைக்கிறது. மூளை உழைப்பு சார்ந்த லீடர்ஷிப்பில் இருக்கவங்களுக்கு நன்மைகள் நடக்கிறது. இதெல்லாம் நல்லாயிருக்கும். மறுநாள் செப்டம்பர் இருபத்தி மூணு திங்கட்கிழமை ரோகிணி நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரிஷபராசியில் அஞ்சில் இருக்கும்போது ஒன்பதாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கேது இருக்கார். அதனால் இறை வழிபாடு, பூர்வீகம் சார்ந்த குலதெய்வம் சார்ந்த நன்மைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மந்தத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் சில பேருக்கு வேலையிலிருந்து ரிலீவ் ஆகிற தன்மைக்கு ஏற்படும்.
கன்சல்டிங் லைனு, ஒரு மூளை உழைப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கும். உறவுகள் சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தப்பட்ட காரியங்களுக்கு நல்லாயிருக்கும். செப்டம்பர் இருபத்தி நாலு மிருகஸ்ரீஸ்வர் ரெண்டு பாதம் ரிஷபராசியில் முடிஞ்சு மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் மிதுன ராசியில் சந்திரன் வந்து காலையில் ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு மாறிடுறாரு. செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் ஆறாம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து ராகு நம்மளுக்கு மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால இடமாற்றங்கள், வேலை சார்ந்த நன்மைகள், கடனிலிருந்து விடுபடுறது, நோயிலிருந்து விடுபடுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. அதே நேரத்தில் மூணாம் இடம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். செப்டம்பர் இருபத்தஞ்சி புதன்கிழமை திருவாதிரை நட்சத்திரம் ராகுவை போல செயல்படும். ராகு மூணாம் வீட்டில் சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால நம்முடைய திறமைகள்னால நம்ம சம்பாதிக்கிறது, பிரயாணத்தினால சம்பாதிக்கிறது, நமக்கு இளைய சகோதர சகோதரி வகை ஒரு துணிச்சலான காரியங்களை இறங்கி சம்பாதிக்கிறது, இதெல்லாம் நன்மைகள் நடக்கும். இன்னைக்கு வந்து சகோதர வழி அவங்களுக்கு ஏதாவது பிரயாணங்கள் நடக்கும். தாயார் சம்பந்தப்பட்ட உறவுகள் இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்சு செப்டம்பர் இருபத்தாறு வியாழக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். நாலாம் பாதம் வந்து கடகராசியில் இருக்குது. அது மாலை அஞ்சு பதினாலுக்கு சந்திரன் அங்கே மாறுவார். குரு வந்து நமக்கு அஞ்சாம் வீட்டில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால குழந்தைகள் சம்மந்தப்பட்ட காரியங்களில் ஒரு வெற்றி கிடைக்கும். அதில் வந்து நமக்கு சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். இஷ்ட தெய்வ வழிபாடுகள்லையும் பலன் கிடைக்கும். குருவினால நமக்கு நன்மைகள் இருக்கும். இப்போ ஒரு முதலீடு போடுறோம், ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது, அல்லது ஒரு ப்ராஜெக்டில் கமிஷன் வகையில் வேலை செய்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக வேலை பார்ப்பார். சுபகாரியங்களுக்கும் நன்மை தருவார். செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரம், மிதுனராசியில் இருக்கிற சந்திரன் கடகராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. கணவனானால் மனைவிக்கும் மனைவியானால் கணவனுக்கும் உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கோ அல்லது கருத்து வேற்றுமைகள் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். சனி வந்து குருவோட நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இன்னைக்கு சேமிப்புகள் பெருகுவது கொஞ்சம் கஷ்டம். அதே நேரத்தில் நமக்கு பேச்சுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆரோக்கியமான நிலை ஏற்படும். செப்டம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நமக்கு பாக்கியாதிபதி, பாக்கியஸ்தானத்திலே இருக்கார் சூரியனுடைய நட்சத்திரத்தில். சூரியனும் ஒன்பதாம் இடத்துலேயே இருக்கிறதுனால இன்னைக்கு கோவில் வழிபாடு, பூர்வீக சம்பந்தப்பட்ட காரியங்கள், இதுக்கெல்லாம் நன்மைகள் நடக்கும், வளர்ச்சிகள் இருக்கும். ஹார்டு ஒர்க் பண்ண வேண்டியிருக்கும். சில ஃப்ரீயாக இருக்கலாம்னு நினைக்கிறதுக்கு விடாது, கொஞ்சம் ஒர்க்கு டைட்டாக இருக்கும். செப்டம்பர் இருபத்தொம்பது ஞாயிற்றுக்கிழமை மக நட்சத்திரம், அதாவது சிம்ம ராசியில் நமக்கு எட்டாம் வீட்டில் சந்திரன் போகிறார். இந்த எட்டாம் வீட்டில் போகும்போது கொஞ்சம் அசால்ட் ஏற்படும், பொருள் இழப்புக்கு காரணம் இருக்கும், தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படுங்கிறதுனால கவனமாக இருக்கணும். கேதுவை போல சந்திரன் செயல்படுறாரு, சந்திரனை போல கேது செயல்படுறாரு. அதனால் சில பேருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். சில நபர் பழக்க வழக்கங்கள், புதிதாக சந்திக்கக்கூடிய நபர்கள், இதன் மூலமோட நம்பிக்கை இல்லாத சில பிரச்சனைகள் ஏற்படும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். செப்டம்பர் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை அதே எட்டாம் ராசியில் சந்திரன் பூர நட்சத்திரத்தில் போகிறார், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் வந்து நமக்கு பத்தாம் வீட்டில் ராகுனுடைய சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கார். ராகு நமக்கு மூணாம் வீட்டில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நன்மைகள் ஏற்படும், உறவுகளுக்கு வளர்ச்சி ஏற்படும், நம்மளுடைய காரியங்கள்னால நமக்கு திருப்தி கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். இந்த பத்து நாட்கள்லையும் நட்சத்திர ரீதியாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்த்தோம். நம்ம பாஸ்கர astrology சிஸ்டத்தில் உபநட்சத்திரங்களை கண்டுபிடிக்கிற மெத்தட் இருக்கு. பன்னெண்டு பாவத்திற்கும் உபநட்சத்திரங்கள் தான் அதிகாரிகளாக வருவாங்க. அவங்க வந்து நல்ல நிலைமையில கொடுப்பனையில் இருந்தால் தான் நமக்கு நம்ம எதிர்பார்த்த அந்த பாவ சம்பந்தப்பட்ட காரியங்கள் அந்தந்த திசாபுத்தி அந்தரத்தில் சக்ஸஸாக நடக்கும். ஸோ அது சம்பந்தமாக நாம் நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை இதில் கணிச்சு தெரிஞ்சுக்கிட்டு திசாபுத்தியில் எப்படி இருக்குது, கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, எல்லாமே டேலி பண்ணி பார்த்துட்டு நம்முடைய கேள்விகளுக்கான பதில்களை நம்ம துல்லியமாக பெற்று இந்த ஜோதிடத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.